வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. இதில் ராமதாஸ் நியமித்த புதிய மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்றனர். கூட்டத்தில் பங்கேற்க வந்த பாமக பொதுச் செயலாளர் முரளிசங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
பாமகவுடைய பொதுச் செயலாளர் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. நீங்க தொடர்ந்து இருக்க தலைவர்களிடையே மோதல் இருந்துட்டு இருக்கு, இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. டாக்டர் அவர்கள் வந்து அடுத்த கட்ட திட்டங்களுக்கெல்லாம் வந்து வழிவகுத்து ஒரு திட்டமிட்டு அடுத்து இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் சம்பந்தமாக ஐயா ஒரு திட்டம் வகுத்திருக்கார். அதுக்காக மேற்கொள்ளப்படுற இந்த பணி தான் இந்த இப்போ இப்போ புதுசாக போடுற மாவட்ட செயலருங்க, அப்புறம் என்னை முதற்கொண்டு எல்லாமே.
இல்லைங்க, அவர் ஏற்கனவே வந்து அன்புமணி ஆதரவாளர் இருந்ததால தான் நீக்கிட்டு உங்களை போட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு.
அப்படிலாம் இல்லைங்க. யா அந்த ஆதரவாளர் இந்த ஆதரவாளர்லாம் அப்படிலாம் யாருமே இல்லைங்க. எல்லாருமே எங்கள் சின்னையாவே ஐயாவோட ஆதரவாளர் தான். ஐயா தான் எல்லாமே.
இந்த ஆலோசனை கூட்டம் எதற்காக போடப்பட்டிருக்கு? இந்த அன்புமணி ராமதாஸ் மாதிரி வந்து ஒழுங்கு நடவடிக்கை என்ன எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, அப்படி அப்படி எதுவும் எங்களுக்கு இன்னும் எதுவும் தகவல் கொடுக்கலங்க.
அதுக்காக கூட்டப்பட்டது.
எல்லா மாவட்டத்தாலும் இன்றைக்கி தான் முதல் முறை வராங்க. பதவி வாங்கி போனதுக்கப்புறம் இப்போ தான் வராங்க. இதுக்கு மேலே தான் டாக்டர் அவர்கள் சொல்லுவார் என்னன்னு.
ஐயா வந்து ஒரு புதிய நிர்வாகி போட்டாலும் மீண்டும் அவங்க பணியை தொடர்வார்னு சின்னையா தெரிவிச்சிருக்காங்க.
ம் ஆனால் இது வந்து முக்கியமான கேள்விங்கன்னா, அதுவும் நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக கேட்பீங்க, எனக்கு தெரியும்.
இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திருக்கு சார்.
நான் தேர்தல் நேரத்துலேருந்தே உங்களை பார்க்குறேன். இதில் என்னென்னா, அந்த லெவலில் அந்த லெவல் ஆஃப் தலைவர்களுக்கு இதில் பேசுகிறதுல இன்னும் நாங்கள் யாரும் தயாராகலை. அது ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் நடுவில் நடக்கிறது. அதை பற்றி பேசுறதுக்கு எங்கிட்ட ஒன்றும் இல்லை.
சார், அந்த இருவருக்குமான முரண்பாடுல கட்சி பாதிக்கப்படாதுங்க சார்?
நீங்க ரெண்டு
இல்லை, கட்சியெலாம் அந்த மா கட்சியோட கட்டமைப்பில் எந்த ஒரு பாதிப்பு இல்லைன்னு நிறைய பேர் வந்து சேர்ந்துட்டு தான் இருக்காங்க. ஐயாவை வந்து முன்னாள் நிர்வாகிகளாக இருந்த நிறைய பேர், ஏதோ ஒரு மன சலசலப்பு இருந்து ஒதுங்கி இருந்தவங்க நிறைய பேர் இப்போ வந்து ஐயாவை பார்த்துட்டு தான் இருக்காங்க. நீங்களே இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்குறீங்க. அந்த மாதிரி எதுவும் பாதிப்புலாம் இல்லைங்க.
மாவட்ட செயலாளர்
மன உளைச்சல் இருக்குது, எல்லாருக்குமே மன உளைச்சல் இருக்குது. எனக்கே வந்து இப்போ டாக்டர் அவர்கள் வந்து பொதுச்செயலாளராக கொடுத்தது, என்ன பொதுச்செயலாக்குனது வந்து என்னுடைய சமுதாயத்தோட வாழ்நாள் சாதனை. இது யாரும் எட்ட முடியாத ஒரு சாதனை. இது ஒரு குக்கிராமத்தில் இருந்து ஏதோ ஒரு சின்ன மைக்ரோஸ்கோபிக் ஒரு சமுதாயம் இது. பட்டியலினத்திலேயே ஒரு மைக்ரோஸ்கோபிக் சமுதாயம் இது, சின்னது, ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் தான் இருப்பாங்க. அதுலேருந்து டாக்டர் அவர்கள் ஒருத்தர் இந்த மாதிரி நியமனம் பண்ணும்போது சின்னையாரோட பேர் அதில் இல்லையே, அவரும் சேர்ந்து இதை பண்ணலையேங்கிற வருத்தம் நிறையா இருக்குது. இந்த வீட்டு சாப்பாடு தின்றுருக்கேன், நான் உப்பு தின்றுருக்கேன், எனக்கு அந்த நன்றி இருக்குது. அதனால தான் நாம் நீங்கள் கேட்ட மாதிரி முதல் நாள் ப்ரெஸ் மீட் கொடுக்கல, இதை வந்து கொண்டாடல. இது கொண்டாடுற நேரம் இல்லை. இதில் என்னென்னா, சின்னையா அவர்கள் வந்து எப்போவுமே எது செஞ்சாலும் ஒரு காரணத்தோடு செய்வார். ஐயா அவர்கள் எப்படின்னா எதுவுமே காரணம் இல்லாமல் செய்ய மாட்டார். இப்போ இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா பெருசாக வித்தியாசம் இல்லை. இது ஏதோ யார் கண்ணுப்பட்டதுன்னு தெரியல, இந்த மாதிரி சூழ்நிலை போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்தும் கொண்டாட முடியாத சூழ்நிலை இருக்கேன். இதெல்லாம் சூழ்நிலை சரியாகணும். சரியானதுக்கப்புறம் இன்னும் இதை வந்து ஒரு நல்ல மன திருப்தியோடு உங்ககிட்ட வந்து சந்தித்து பேசணும்னு ஆசைப்படுறேன்.
சந்திப்பு இருக்குமா சார்? இவருடைய சந்திப்பு இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
யாருடைய சந்திப்புங்க?
ஐயாவுடைய சந்திப்பு, அன்பு அன்புமணி அவர்கள் சந்திப்பு வாய்ப்பு இருக்கா?
அது எனக்கு தெரியல, அதை பத்தி எங்களுக்கு தெரியல.
ஏற்கனவே ஒரு மாவட்ட செயலர் இருக்காங்க, இவர் புதுசாக மாவட்ட செயலர் போடுறாங்க. அப்போ அங்கே ஒரு கூட்டம் அது கூட்டம் நடத்தும் போது இரு- பிரச்சனை
நல்லது தானே, ரெண்டு பேர் வேலை செய்யறாங்க இல்லையா? அவர் ஒரு பகுதியில் நடத்துவார், இவர் ஒரு பகுதியில் நடத்துவார், அது எதுவும் பாதிப்பு இருக்காது.
கட்சி நிர்வாகிகள் இந்த மனசாபம் இல்லை.
எதுவுமே மனச ஒரு மன உளைச்சல் இருக்கு, மனஸ்தாபம் இருக்க வாய்ப்பு இல்லை. கட்சி வளருது. உங்களுக்கு ஆக்சுவலாக தெரியலன்னா இப்போ என்னுடைய மனைவியோட ஊர் வந்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்ல ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது இந்த மாதிரி பாமக இருக்கான்னு சொன்னா வாப்பா ராமதாஸ் ஆளா அப்படின்ட்டு முடிச்சிருவாங்க. இப்போ போகும்போது என்ன கேட்குறாங்கன்னா, என்னாச்சு, அது என்ன ஆகும், இப்போ நீங்கள் எல்லாம் கேட்குற கேள்வியெல்லாம் அவங்க என்ன கேட்குறாங்க. அப்போ in some way அது other way party is reaching nook and corner. அது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு.
சரி, இப்போ நீங்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கீங்க, இந்த கட்சியினுடைய பணிகள் உங்களுக்கு எப்படி இருக்கு?
நிறைய பணி இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த கட்சி பொதுச்செயலாளர் எங்க எந்த பணியோட விட்டுருக்காரோ அதுலேருந்து அடுத்து ஐயா நிறைய திட்டம் வகுத்து கொடுத்துருக்காரு. இப்போ நிறைய பொதுக்குழுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. தென் மாவட்டங்கள்லேருந்து ஆரம்பிக்க சொல்லியிருக்காரு. ஸோ என்னுடைய முதல் பணியாக தென் மாவட்டங்கள் நோக்கி போகிறதா இருக்கு.
பாமகவில் இரண்டு பொதுச் செயலாளர் இருக்காங்க. இந்த பணி எப்படி உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லையே, இரண்டு பேர் இல்லைங்க. இணை பொதுச்செயலாளர் இப்போ கூட அண்ணன் வைத்திய அவர்கள் வந்திருக்காங்க. இணை பொதுச்செயலாளர் இருக்காங்க, பொதுச்செயலாளர் ஒருத்தர் தான் இருக்கார்.
இல்லை, அவரு வந்து நியமனம் பண்ணியிருக்காருல்ல அன்புமணி ராமதாஸ்.
இல்லை இல்லை, அப்படி ஒன்று எதுவும் நடக்கல. சின்னையா வந்து அப்படி எதுவும் பண்ணல. அவர் என்ன அந்த மாதிரி பண்ண மாட்டார்.
சரி
நீங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் அறிவிப்பு வந்திருக்காது.
சரி, நன்றி.
நன்றி நன்றி.
கொடைக்கானல் தாண்டிக்குடி பேத்துப்பாறை பகுதியில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஆதி மனிதர்கள் வாழ்ந்த சிறு கல்திட்டை கட்டமைப்புகள் உள்ளது. இவை ஆதி மனிதனை அடையாளப்படுத்தும் நினைவுச் சின்னங்களாக தொல்லியல் துறையினரால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. தனியார் தோட்டத்திற்கு ரோடு அமைப்பதற்காக பாரம்பரிய கல்திட்டைகள் ஜேசிபி உதவியுடன் இடிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத செயலுக்கு துணை போகும் அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுத்து நினைவுச் சின்னங்களை முறையாக பாதுகாக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
இப்ப நீங்க பாக்குறது என்னன்னா, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டத்தில் இருக்க தாண்டிக்குடி கிராமத்துல ஆதி ரெண்டாயிரத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு குடியிருந்த ஆதிமனிதர்கள் வாழ்ந்த குடியிருப்புகள் இந்த மாதிரி இடத்துல குடியிருந்தாங்க. இதே மாதிரி தாண்டிக்குடியில இந்த ஏரியாவில் நிறைய இடத்துல இருந்தது. இப்ப இந்த இடத்துல மாதிரி இருந்த ஒரு நாலஞ்சு இடத்துல இருந்ததான் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் துணையோட, வருவாய்த்துறை மற்றும் மற்ற அதிகாரிகள் துணையோட இந்த இடத்துல ஒரு இது இருந்துச்சு, இதை இடிச்சு விட்டாங்க. அரசு அதிகாரிகள் வந்து இதை பாதுகாக்க வேண்டிய பழங்காலத்து நினைவு சின்னங்களை பாதுகாக்கிற அரசு அதிகாரிகள் வேலை. ஆனா இந்த தாண்டிக்குடி கிராமத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் தனியார் தோட்டத்துக்கு, அவங்க சொந்த தோட்டத்துக்கு ரோடு போடுவதற்காக இந்த இது போன்ற அதாவது சட்டவிரோதமா ஜேசிபி கிட்டாச்சி இதில் பயன்படுத்தக்கூடாது. அதையும் அதன் மூலமா அகற்றி நம்ம சேதப்படுத்தி நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த பூராமே அழிச்சு சீரழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது குறித்து நான் ஏற்கனவே புதன்கிழமை விவசாயிகள் குறை கூட்டத்தில் பேசினேன். என்ன நடவடிக்கை எடுக்கிறான்னு தெரியல. மாவட்ட ஆட்சித்தலைவர் இதே மாதிரி நீடிச்சுன்னா தாண்டிக்குடியில் இருக்கக்கூடிய பழங்காலத்து நினைவு சின்னங்க பூரா அதிகாரிகள் கைவிட்டு கை காசு வாங்கிட்டு அழிச்சிருவாங்க. அதனால இதை தடுக்க தவறி அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கணும்.
திருச்சி கல்லணையில் திறந்துவிடப்பட்ட காவிரி நீர் டெல்டா மாவட்டங்கள் வழியாக காரைக்கால் கடைமடை பகுதிக்கு இன்று காலை வந்தது. காவிரி நீரை புதுச்சேரி குடிமைப்பொருள் அமைச்சர் திருமுருகன் விவசாயத்துக்காக திறந்து வைத்தார். அமைச்சர் மற்றும் விவசாயிகள் காவிரி நீருக்கு மலர் தூவி வரவேற்றனர். காவிரி நீர் மூலம் காரைக்கால் பகுதியில் ஆயிரத்து ஐநூறு ஹெக்டேர் நிலம் பாசன வசதி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கல்லணையில் திறக்கப்பட்ட தண்ணீரானது வந்து இன்று காலை சரியாக பதினொன்று இருபது மணிக்கு காரைக்கால் மாவட்டம் திருநள்ளார் கொம்யூன் நல்லம்பல் ரெகுலேட்டருக்கு வந்து தண்ணி வந்து சேர்ந்துருக்குது. இன்றைக்கி நம்முடைய காரைக்கால் மாவட்டத்தில் நூலார் பாசனத்திற்காக இந்த தினம் வந்து அந்த தண்ணீர் திறப்பு நிகழ்ச்சியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தண்ணீர் திறப்பு மூலமாக நம்முடைய காரைக்கால் மாவட்ட நூலாற்று பாசனத்திற்காக சுமார் ஒன்ப ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் நிலங்கள் வந்து பலன் பெறும். இதனால் நம்முடைய காரைக்கால் மாவட்டம் விவசாயம் செழிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்குது. தற்சமயம் வந்து இந்த பகுதியை இந்த பகுதியில் தண்ணி திறக்கப்பட்டிருக்க பகுதியில் ஆறுகள் வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு விவசாயிகளுக்கு சரியான முறையிலே சரியான நேரத்தில் தண்ணி கிடைப்பதற்கான ஏற்பாடு புதுச்சேரி அரசு மூலம் சிறப்பாக இந்த ஆண்டு செய்யப்பட்டிருக்கிறது.
திருச்சி தெற்கு மாவட்ட பூத் கமிட்டி கூட்டம் பள்ளிக் கல்வி அமைச்சர் மகேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் திமுக நகராட்சி நிர்வாக அமைச்சர் நேரு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அதைத் தொடர்ந்து அமைச்சர் நேரு செய்தியாளர்களை சந்தித்தார்.
கூட்டணி அவங்க கூட்டணி கீழே இருக்கிற அவங்க தொண்டர்களை ஏத்துக்கல, கூட்டணி ஏத்துக்கல. நான் எங்க கூட்டணி வலுவான கூட்டணி, அதுதான் நான் தொண்டர்கிட்ட சொன்னேன். இப்ப அவங்க வந்து விமர்சனம் பண்றாங்க. ஒரு இடத்துல வந்து நாங்க தனிச்சு அவங்கள அமைச்சரை அமைக்க அனுமதிப்போங்கிறாங்க, ஒரு இடத்துல கூட்டணி அமைச்சர்னு சொல்றாங்க. இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. அதான்
திமுக கூட்டணியில வந்து புகைச்சல் இருக்கு. திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள்கிட்ட வந்து நாங்க வந்து பேசிட்டு இருக்கோம்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு.
யாரு
அமித்ஷா மத்திய உள்துறை.
எங்க புகைச்சல், எங்கேயும் புகைய வரலையா? புகைய எங்கேயும் வரல, நல்லா சுமூகமா இருக்கு. கூட்டணி தோழர்கள் நல்லா இருக்காங்க. நம்முடைய தலைவர் வந்து அவங்கள நல்லா அனுசரிச்சு கொண்டு போறாங்க. எல்லாம் இருந்தாலும் தலைவர் பாத்துக்குவாங்க. அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க ஏதாவது வருமானு. ஆனா அவங்களுக்குள்ளதான் அவங்களோட இருந்தவங்க தான் ஒருத்தரோட ஒருத்தர் சத்தம் போட்டுக்கிறாங்களே தவிர எங்களுதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முருகனுக்கு ஒண்ணுன்னா இந்த முஸ்லீமும் கிறிஸ்டின்லாம் ஒன்றும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அவர் அங்கேயே முத பார்க்க சொல்ல, ஆந்திராவில் ஆந்திராவில் போய் பார்க்க சொல்லுது, ஹைதராபாத்தில் இருக்கிறாங்க. சும்மா இங்க வந்து பார்க்கறேன்னு சொன்னேன். ஏதோ மேடையில் ஏறி மை கிடைச்சா ஏதோ ஒன்னாலும் பேசிடுவாரு. அதனால் நீங்க.
திருவள்ளூர் விழாப்பாக்கத்தைச் சேர்ந்தவர் ஹரி சதீஷ். இவர் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜ பொறுப்பாளர். மதுரையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் குடும்பத்துடன் பங்கேற்றார். அன்றிரவு வீட்டின் கதவை உடைத்து உள்ளே புகுந்த கொள்ளையர்கள் பீரோவில் இருந்த நகை, வெள்ளிப் பொருட்களை கொள்ளையடித்துச் சென்றனர். அவரது வீட்டின் அருகில் உள்ளவர்கள் கதவு உடைக்கப்பட்டது குறித்து ஹரி சதீஷுக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து வீட்டிற்கு வந்த ஹரி சதீஷ் பீரோவை உடைத்து நாற்பது பவுன் நகை, இரண்டு கிலோ வெள்ளி மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் கொள்ளை போனதை உறுதி செய்தார். வெங்கல் போலீசில் ஹரி சதீஷ் புகார் கூறினார். வீட்டில் இருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை வைத்து கொள்ளையர்களை போலீசார் தேடுகின்றனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் விஐபி திட்ட தொகுப்பு அணைகளிலிருந்து திருமூர்த்தி அணைக்கு நீர் கொண்டுவரும் காண்டூர் கால்வாய் அமைந்துள்ளது. இங்கு நல்லாறு ஷட்டர் பகுதியில் வனவிலங்குகள் நீர் குடிக்கும் வகையில் சரிவு பகுதி உள்ளது. இங்கு தண்ணீர் குடிக்க வனத்திலிருந்து பதினைந்து வயது ஆண் யானை வந்துள்ளது. ஆழமான அதிவேகமான நீரோட்டம் உள்ள இந்த கால்வாயில் தவறி விழுந்து நீரில் அடித்து செல்லப்பட்டது. கால்வாயில் யானை அடித்து வரப்பட்டதை பார்த்த விவசாயிகள் வனத்துறைக்கு தகவல் கொடுத்தனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த வனத்துறையினர் பொக்லைன் உதவியுடன் யானை உடலை மீட்டனர். ஸ்பாட்டிலேயே உடல் பரிசோதனை செய்து வனத்தில் அடக்கம் செய்ய நடவடிக்கை எடுத்தனர். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கேரளா wayanad சூரல்மலை பகுதியில் பேய்மழை பெய்கிறது. கடந்த ஆண்டு இதே பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் நானூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகினர். தற்போது பெய்து வரும் கனமழை காரணமாக முண்டக்கை சூரல்மலை பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஆறுகளில் காட்டாறு வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. அங்கு முன்னெச்சரிக்கை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கையாக தேசிய பேரிடர் மீட்புக் குழு மற்றும் தீயணைப்புத் துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். சூரல்மலை பகுதிக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதால் பொதுமக்கள் கடும் அச்சத்தில் உள்ளனர்.